Hello friends, praise the Lord. மத்தேயு ஒன்று இருபதுல நம்ம பார்க்குறோம், மரியாள் வந்து இப்போ வந்து அவங்க வந்து கர்ப்பம் தரித்திருக்காங்க. அவங்க கர்ப்பம் தரித்தது வந்து நிறைய பேர் சந்தோஷமாக கொண்டாடுறாங்க, நிறைய பேருக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது, எல்லாம் நடக்குது. ஆனால் இந்த மரியாளோட மனநிலையை நீங்கள் அந்த டைமில் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க என்ன அவங்க என்ன பாதையில் இப்போ சென்று கொண்டிருப்பாங்க அப்படின்னா, ஒரு அவமானத்தின் பாதை. ஏன்னா திருமணம் ஆவதற்கு முன்பதாகவே அவங்க கர்ப்பம் தரித்திருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு தெரியும் பரிசுத்த ஆவியானவரால் நடந்திருக்குன்னு. ஆனால் அவங்கள அந்த எக்ஸ்போஸ், அதாவது அவங்க எக்ஸ்போஸ் பண்ண போகிற அவங்க ஹஸ்பண்ட் அந்த ஜோசப், அவங்க இன்னும் கல்யாணம் ஆகலை, அவரே சைலண்ட்டாக என்ன பண்ணிடலாம், இவங்களை வந்து அவமானப்படுத்தாமல் இவங்களை விலக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சூழ்நிலைக்கு என்ன ஆகுது, அவங்க தள்ளப்படுது. அப்படி இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் அந்த கல்யாணம் பண்ண போகிற அவருக்கே அப்படி ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா மற்ற சுற்றி இருக்க ஜனங்க அவங்கள பற்றி எப்படிலாம் பேசியிருப்பாங்க. ஸோ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்குள்ளே வந்தது இந்த அவமானத்தின் மத்தியில தான். அவர் என்ன பண்ணார்னா ஆசீர்வாதமாக இந்த உலகத்துக்கு வந்தார். மரியாள் அந்த ஒரு அவமானத்தின் வழியாக தான் இயேசு என்ற பெரிய ஆசீர்வாதத்தை சம்பாதிச்சாங்க. நம்ம லைஃப்ல சில நம்ம பட போகிற சில அவமானங்கள் தான் நம்ம பெறப்போகிற பெரிய நித்திய ஆசீர்வாதங்களுக்கு ஒரு வழியாக அமைய போகுது. நீங்கள் மரியாளோட லைஃப்பில் போய் ஒரு வேளை கேட்கலாம், இதை வந்து உங்களோட லைஃப்லேயே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்தது, இதுதான் என்னோட குறுக்கலே பெரிய ஆசீர்வாதம் எது அப்படின்னா, அவங்க சொல்லுவாங்க, கர்த்தராகிய இயேசு தேவனே எனக்குள்ளேருந்து தான் பிறந்தாங்க, அவர் வந்து என் மூலமாக தான் இந்த உலகத்துக்கு வந்தாங்கங்கிறது தான் மரியாள் என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய ஆசீர்வாதமாக சொல்லுவாங்க. ஆனால் அந்த பெரிய ஆசீர்வாதம் வருவதற்கு முன்பதாக அவமானத்தின் வழியாக தான் அந்த ஆசீர்வாதம் வெளியே வந்துச்சு. ஸோ அவமானம்ங்கிறத நம்ம என்றைக்குமே என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒரு நெகட்டிவ் இதாக பார்க்கக்கூடாது. சில சமயம் சில காரியங்கள் அவமானத்தின் வழியாக கர்த்தர் என்ன பண்ணுவார்னா நம்மளை நித்திய மகிமையை கொண்டு போய் அமர செய்வார். ஸோ அதே நம்ம தாவீது ராஜாவோட லைஃப்பில் பார்க்குறோம். தாவீது ராஜாவுக்கு ஈஸியாக அவருடைய அந்த கிங்டம் அவர் கையில் கிடைக்கல. முதலாவது நம்ம சவுல்லேருந்து ஆரம்பிக்கிறோம். எல்லா வகையிலையும் போராட்டம் தான் அவருக்கு. நிறைய அவர் சவுலை கொலையே பண்ணலனாலும் நிறைய பேர் அவர் சொல் சொல்கிறாங்க, சவுலை நீ தான் கொலை பண்ண ரத்த பிரியனேன்னு சொல்லி தான் அவர் என்ன பண்ணுறாங்க, சபிச்சாங்க. ஒரு அவமானத்தின் பாதையில தான் அவருக்கு அவரோட ராஜ்யமே என்னாச்சு கிடச்சிச்சு. ஆனால் கர்த்தர் அதை நித்திய ராஜ்யமாக மாற்றினால தான் அவர் இருக்கிற வரைக்கும் அவர் தான் ராஜாவாக இருந்தார். அவர் கிருபையினால் அதுக்கப்புறம் சாலமோன் இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் ராஜ்யம் பிரிஞ்சிருச்சு. ஆனால் அவர் இருந்த வரைக்கும் அந்த ராஜ்யம் எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கான காரணம் அந்த அவமானத்தின் மத்தியில் என்ன பண்ணார்னா அவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். ஸோ நம்ம அவ கர்த்த நம்ம வந்து அவமான பாதையில் செல்லும் போது சில பேர் நம்மளை வீணாக அவ அவமானப்படுத்தும் போது அதை கழிச்சு கவலைப்படாதீங்க. அவங்க அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு நித்திய ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த உலகத்திலேயே என்ன பண்ண போகிறார். நமக்கு ரெண்டுலையும் இருக்குது. பர நமக்கு நம்ம படுற அவமானங்களுக்கு பரலோகத்திலையும் பலன் உண்டு, இந்த பூமியிலையும் அதற்கான பலன் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். God bless you.